அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசி நேயர்களே, ஒரு சிங்கம் போல இருக்கக்கூடிய ராசி தான் இந்த ராசி. எதற்காகவும் யாருக்காகவும் எதை பற்றியும் கவலைப்படாமல் தனக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம் நியாயமாக நடந்துக்குவோம். மற்றவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் எனக்கு என்ன நடக்கணும், நான் என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி வரப்போகுது. எல்லாரும் பயமுறுத்திட்டே இருப்பாங்க. சனி பயிற்சி வருது, அஷ்டம சனி வருது, அது இதுன்னு உங்களை வந்து பயமுறுத்துவாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் பயப்படவே கூடாது. ஏன் அப்படின்னா, எப்போவுமே சிம்மராசிக்காரவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தாங்கிட்ட நியாயம்னு யாராவது கேட்டு வந்தாங்கன்னா நியாயப்படி நடக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. அதே மாதிரி அதிகமாக வாய் வார்த்தை பேச மாட்டீங்க. அமைதியாக இருக்கிறவங்க நீங்கள் தான். அது இல்லாமல் யாருக்கிட்டையும் அனாவசியமாக ஒரு விஷயத்தை பேச போகிறது கிடையாது. அப்படியும் இருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு நல்ல குணம் உள்ள நீங்கள். தன்னம்பிக்கை, தற்காப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்பயுமே உங்களுக்கு உங்களை காத்துக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை நீ பண்ணிகிட்டே இருப்பீங்க. ரெண்டாவது, என்னதான் பிரச்சனை வந்தாலும் உங்களோட தன்னம்பிக்கை விடாது. கடந்த காலங்களில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, எதுவுமே கிடைக்கலன்னு கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ எல்லாமே கிடைக்க போகுது உங்களுக்கு. சந்தோஷம், மகிழ்ச்சி, பண வரவு எல்லாமே. ஏன்னா ஒன்று கூடி மூன்று விஷயங்கள் வரதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாக வாழ போகிறீங்க. மன நிறைவாக இருப்ப இருக்க போகிறீங்க. கஷ்டமாக இருந்தது, ம பணம் இல்லை, கடன் தொல்லையாக இருக்குது, எல்லாரும் நம்மளை வேறு மாதிரி பேசுகிறாங்க, வார்த்தைகள் அதிகமாக இருக்குது, நம்ம என்ன பேசினாலும் வேறு மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு இருக்கும். ஆனால் சிந்திச்சு யோசித்து பேசக்கூடிய நல்ல உள்ளம் கொண்டவங்க நீங்கள். யாருக்கும் துரோகம் அப்படிங்கிறத நினைக்காத ஒரு நபர். அப்படி இருக்கக்கூடிய நபர் உங்கள் வாழ்க்கையில் இனி வர காலங்கள் சிறப்பாக இருக்க போது. நீங்கள் வழிபடக்கூடிய கடவுள் அப்படின்னா நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு மிக சிறந்ததாக இருக்கும், உகந்ததாக இருக்கும். நரசிம்மரை நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் வீடு தேடி வந்து நிற்பார். வாழ்க வளமுடன். நன்றி.